டெல்லி செங்கோட்டையில் முதன் முதலாக ஏற்றப்பட்ட தேசிய கொடி நம் தமிழர்களின் கையால் நெய்து கொடுக்கப்பட்டதாம். இதன் சுவாரஸ்யத்தை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் டெல்லி செங்கோட்டையிலும் சென்னை ஜார்ஜ் கோட்டையிலும் பட்டொளி வீசி பறந்த தேசிய கொடி தமிழ்நாட்டின் வேலூர் மாவட்டத்தில் நெய்யப்பட்டதாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு போராடி சுதந்திரம் பெற்று அனைவரும் களிப்பில் இருந்த காலம். அப்போதுதான் இந்தியாவுக்கான தேசிய கொடியை பலர் பல வண்ணங்களில் உருவாக்கி கொடுக்க, அதில் எந்த வண்ணங்களால் இந்தியாவிற்கு வடிவம் கொடுக்கலாம் என அப்போதைய தலைவர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருந்தார்கள். இறுதியாக ஆந்திராவின் விஜயவாடாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் மகாத்மா காந்தியின் முன்னிலையில் பிங்கிலி வெங்கையா என்பவர் சில மாற்றங்கள் செய்து உருவாக்கி கொடுத்த கொடியை பயன்படுத்துவது என இந்திய அரசியல் நிர்ணய சபை கூடி முடிவெடுத்தது. அப்போது அறிமுகம் செய்யப்பட்டதுதான் நம் இந்தியாவின் தற்போதைய மூவர்ண தேசிய கொடி. அறிமுகம் செய்து வைத்த அடுத்த கணமே தேசிய கொடியை எங்கு தயாரிப்பது, யார் தயாரிப்பது என கேள்வி எழுந்தது. ஏனென்றால் சுதந்திர இந்தியாவின் முதன் முதலாக அதுவும் டெல்லி செங்கோட்டையில் ஏறப்போகும் கொடி என்ற நிலையில் அனைவரும் தீர்க்கமாக கூடி ஆலோசனை செய்து கொண்டிருந்தார்கள். கதரா அல்லது கையால் நெசவு செய்ததா என கேள்வி எழுந்தபோது சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த நம் மக்களின் பொற்கரங்களால் கொடி நெய்யப்பட வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. உடனே அக்கொடியை தயார் செய்து கொடுக்க நெசவு தொழிலுக்கு பெயர் போன நம் தமிழகத்தின் காஞ்சிபுரம் மற்றும் வேலூர் மாவட்டத்தின் குடியாத்தம் பகுதி நெசவாளர்களையும் தேர்வு செய்கின்றனர். அதில் வேலூர் குடியாத்தத்தைச் சேர்ந்த முன்னாள் நகராட்சி தலைவரான கோட்டார் வெங்கடாச்சலமும் அவரின் மனைவி முனிரத்னம் அம்மாளும் முதலில் ஒப்புக்கொண்டு நெய்து கொடுத்தனர். இவர்கள் நெய்து கொடுத்த கொடியை மிக குறுகிய காலத்தில் கைத்தறியில் தயாரிக்கும் பணியும் தொடங்கியது. இதில் பல்வேறு தரப்பட்ட மக்களும் பணியாற்றி பனிரெண்டு அடி அகலத்திலும் பதினெட்டு அடி நீளத்திலும் மிக பிரம்மாண்டமான வகையில் கம்பீரமாக மூன்று கொடியை வடிவமைத்து கொடுக்கிறார்கள். அந்த தேசிய கொடிகளில் ஒன்றுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவால் டெல்லி செங்கோட்டையில் ஏற்றப்பட்டது. இதேபோன்று மற்றொரு கொடி சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலும் ஏற்றப்பட்டது. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஏற்றப்பட்ட அந்த கொடி தற்போது வரை அக்கட்டட வளாகத்தில் உள்ள தொல்லியல் ஆய்வுத்துறை அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது தவிர ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாடு முழுவதும் ஏற்றுவதற்காக சுமார் பத்து லட்சம் தேசிய கொடிகளை குடியாத்தம் மற்றும் காஞ்சிபுரம் நெசவாளர்கள் இரவு பகலாக தயாரித்து அனுப்பி வைத்திருக்கின்றனர்.
இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அன்றைய தினம் தேசிய கொடிகள் பறக்க விட வேண்டும் என்று லட்சக்கணக்கான தேசிய கொடிகள் தேவை என்று இந்தியா கருதிய போது, இங்கே குடியாத்த ந நகரத்தில் கோட்டா செட்டியார் என்பவர் நெய்து கொடுத்த அந்த தேசிய கொடி லட்சக்கணக்கில் இங்கே தயாரிக்கப்பட்டு, அந்த தேசிய கொடி தான் செங்கோட்டையில் முதல் முதலாக குடியாத்தத்தில் நெய்து கொடுக்கப்பட்ட அந்த தேசிய கொடி செங்கோட்டையில் பறக்கவிட்டது. இந்த குடியாத்தத்தில் இருக்கின்ற அத்தனை கைத்தறி நெசவாளர்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே இருக்கக்கூடியது.
இந்த மகத்தான செயலை மகாத்மா காந்தி, நேரு, காமராஜர், அம்பேத்கர் போன்ற தேச தலைவர்கள் பாராட்டியும் இருக்கின்றனர். குறிப்பாக சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு பொறுப்பேற்றவுடன் குடியாத்தம் வெங்கடாச்சலத்திற்கு நன்றி தெரிவித்து கடிதமும் அனுப்பியிருந்தார். இத்தகைய பெருமையெல்லாம் தமிழகத்திற்கும் தமிழர்களாகிய நமக்கும் என்றிருக்கும் நிலையில் சுதந்திரத்தின் அருமையையும் உணர்வோம். Thanthi TV செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் உமாசங்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.